திவ்யாத்ம சுரூபங்களே, உங்கள் பார்வையின் கோணத்தை மாற்றுங்கள். கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்ற பார்வையோடு இவ்வுலகை பார்த்தால் நீங்கள் உயர் மாற்றம் அடைவீர்கள். நீங்கள் படைப்பில் உள்ள அனைத்திலும் தெய்வீக சக்தியினை அனுபவிப்பீர்கள். கடவுளிடமிருந்து எதையும் நீங்கள் மறைக்க முடியாது. சுவாமிக்கு எண்ணற்ற கண்கள் இருப்பதை நீங்கள் அறிந்திருக்கவில்லை. உங்கள் கண்களும் தெய்வீகமானவையே. ஆனால் உங்கள் உண்மையான இயல்பை பற்றி நீங்கள் உணரவில்லை. உங்கள் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கடவுளிடமும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். கடவுளின் வல்லமைக்கு அப்பால் ஒன்றும் இல்லை என்பதை உணருங்கள். அந்த உயர்ந்த நம்பிக்கையுடன் கடவுளை நேசியுங்கள். அப்போது நீங்கள் கடவுளை நோக்கி ஈர்க்கப்படுவீர்கள். அதற்கு வேண்டியது தூய்மை. துருபிடித்த ஒரு இரும்பு துண்டை காந்தத்தால் ஈர்க்க முடியாது. அவ்வாறே கடவுள் தன்னிடம் ஒரு தூய்மையற்ற மனிதனை ஈர்த்து கொள்ள மாட்டார். எனவே உங்கள் உணர்வுகளையும் எண்ணங்களையும் மாற்றி அனைத்துமே கடவுள் என்னும் நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள்.